நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கன் மாத்திரு தங்கைச்சியே. என் குறை தீர நின்றேற்றுகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யான் குறை காணிருள் நீர் விசும்பின் மின் குறை காட்டி மிழுகின்ற நேரிழை மெல்லியலாய் கண்புரை தீர என் கோன் சடை மேல் வைத்த தாமரையே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம் எனக்குள்ளமெல்லாம் அன்றே எனது அறிந்து விட்டேன் அழியா குணங்கள் குன்றே அருங்கடலே இமவான் பெற்ற கோமளமே. மங்கையர்க்கரசி வளவக்கும் பாவை வரிவளை கை மடமானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழலுருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. முத்தின் தாழ்வடமும் சந்தன குழம்பும் நீருதன் மார்பினில் முயங்க பக்தியாகின்ற பாண்டி மாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தம பளிங்கின் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தாற்போல் அத்தனருமையோர் இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
வாங்கிட்டு வாங்கிக்க வாங்கிக்க பூசுங்க.
பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும் அன்னலம் பெருசி ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவர் இமையோர் ஏற்ற வீற்றிருப்பதும் இனிதே, ஏற்ற வீற்றிருப்பதும் இனிதே. களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழுபினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதினும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு தனம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே.
பூ வாங்கிட்டீங்களா?
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரதே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும்
குன்றாத இளமையும் ஒரு கல்வினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொடையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய்.
அலையாளி அரிதினும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. அருள்வாமி.